அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஈசாக்கை குறித்தும் அவள் மணவாட்டியாகிய ரெபெக்காளை குறித்தும் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம். இங்கே ஈசாக்கு மணவாளன், ரெபெக்காள் வந்துட்டு மணவாட்டி. இப்போது மணவாட்டி அவள் பிறந்த வீட்டிலிருந்து ஆபிரகாமுடைய வேலைக்காரர் இந்த மணவாளனாக ஈசாக்குவை அவளோடு திருமணம் செய்து கொடுக்கும்படியாக மணவாட்டியை அழைத்து கொண்டு வருகிறார். மணவாளனை நோக்கி, நன்கு வார்த்தைகளையும் உணர்ந்து கொள்ளுங்க. மணவாளனை நோக்கி மணவாட்டியை ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் அழைத்து கொண்டு வருகிறார், இருவருக்கும் திருமணம் செய்வதற்காக. சரி, இப்போ வார்த்தையை வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் அறுபத்தி ரெண்டாவது வசனம். அப்படி மணவாட்டி வருகிற வேளையில் மணவாளன் என்ன செய்கிறார் என்றால், அறுபத்தி இரண்டாவது வசனம், ஈசாக்கு தென் தேசத்திலே குடியிருந்தான். அப்பொழுது அவன் லகாய் ரோகி எண்ணப்பட்ட துறவின் வழியாக புறப்பட்டு வந்தான். மணவாட்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. மணவாளன் எங்கிருந்து வருகிறார் என்றால் லகாய் ரோகி எண்ணப்பட்ட துறவின் வழியாக புறப்பட்டு வந்தான். இந்த லகாய் ரோகி என்பதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நீர் என்னை காண்கிற தேவன். இப்படி அவர் வருகிற வேளையில் அறுபத்தி நாலாவது வசனம், ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது, அறுபத்தி ஐந்தாம் வசனம், ஊழியக்காரனை நோக்கி, அங்கே வெளியிலே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டால், அவர்தான் என் எஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான். அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள். மணவாளனை, அவர்தான் மணவாளன் என்போது இறங்கி அவள் வருகின்ற அங்கு புறப்பட்ட தூரத்திலிருந்து ஈசாக்கை கண்டு அறிந்தவுடனே இறங்கி முக்காடிட்டு கொண்டாள். அந்த ஊழியக்காரன் அறுபத்தி ஆறாவது வசனம் சகல காரியத்தையும் ஈசாக்கிட்ட விவரித்து சொல்லுகிறான்.
அப்பொழுது அறுபத்தி ஏழாவது வசனம் பாருங்கன்னா, அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். இதில் உள்ள காரியம் என்னன்னு விசேஷம் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற காரியம் சரி. இப்போது ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தில் பதினேழாவது வசனம், இதில் உள்ள காரியமாக மணவாளன் மணவாட்டிக்குள்ள காரியம் வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக, கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மணவாளன் வருகிறார் பரலோகத்திலிருந்து. நீர் என்னை காண்கிற தேவன் என்ற ஸ்தலம் பரலோகத்து, அங்கிருந்து மணவாளனாகிய ஆண்டவர் கர்த்தர் வருகிறார். அவருக்கு எதிர்கொண்டு போக நாம் மேகங்கள் மேல் அவரோட கூட ஆகாயத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். மணவாளன் வருகையின் போது மணவாட்டியாகிய நாம் அவரோடே கூட போயிடுவோம். ஏனென்றால் இந்த மணவாட்டியாகிய ரெபெக்காள் சொந்தம் எல்லாவற்றையும் விட்டுட்டு உலகத்தில் இருக்கிற சொந்தம், தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மணவாளனுக்கு வேண்டிதான், அந்த மணவாளனோட மணவாட்டியாக ஐக்கியப்படுவதற்கு தான் புறப்பட்டு வந்தாள். மணவாளனை கண்டால் மணவாளனே மணவாட்டியை அழைத்து கொண்டு அவர் சென்று அடைய வேண்டிய ஸ்தலமாக தாயினுடைய கூடாரத்தை கூட்டு போனார். ஆனால் இங்கே நம் இரட்சகர் மணவாட்டியை நம்மை அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு. அதனால தான் அந்த மணவாளனுடைய சந்தோஷம். அதே ஒன்று தெசலோனிக்கர் நாலாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு ஆரவாரத்தோடு. இது எவ்வளோ ஒரு அன்பின் உடைய வெளிப்பாடு தெரியுங்களா? மணவாளனும் மணவாட்டிக்கு உள்ள காரியம் இது அன்பின் வெளிப்பாடு. நமக்கு வேண்டி ரத்தம் சிந்தினாரு, நமக்கு வேண்டி அந்த அன்பின் வெளிப்பாடாக அவ்வளவு சந்தோஷம். இங்கே மணவாளன் மணவாட்டி என்பது ஆவிக்குள்ளாக, அங்கு வந்து அடையாளங்கள், பழைய ஏற்பாடு அடையாளங்கள். இங்கே ஆவிக்குள்ளாக பார்த்தீங்கன்னா அன்பின் வெளிப்பாடு, உணர்வுகள். இங்கே ஆவிக்குள்ள மணவாளனும் கிடையாது, மணவாட்டியும் கிடையாது. ஏனென்றால் உலகபூர்வமாக மணவாளன் மணவாட்டி. ஆனால் நாம் மறுரூபமாக்கும்போது பார்த்து ஆக்கப்படும் போது அன்பின் வெளிப்பாடு எவ்வளவு சந்தோஷமாக நம்மளை அழைத்து கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக நம் கர்த்தராய் ரட்சகர் தேவன் எவ்வளோ சந்தோஷமாக வராரு பாருங்க. இது தாங்க இதுக்குள்ளான காரியம். இந்த அன்பின் வெளிப்பாடாக உள்ள காரியம் மணவாளனும் மணவாட்டியும். இந்த காரியத்தில் நாம் இப்போவும் எல்லாவற்றையும் நம்ம வாயிலிருந்து வருது இல்லைங்களா? நான் என் ஆண்டவராய இயேசு கிறிஸ்து வரும்போது நானும் அவங்களோட நான் கூட போயிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே ரபேக்காளுடைய காரியத்தில் நாம் இருக்கிறோம். எல்லாம் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம் இரட்சகருக்கு வேண்டி இப்போ நம்ம காத்திருக்கிறோம். இந்த காரியம் இது தாங்க. அதனால் இந்த நாளிலும் பரிசுத்தாவை வெளிப்படுத்தின இந்த காரியத்துக்காக அவருக்கு நன்றி சொல்வோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.